பாருங்கள், சீம்பால் ரெடி ஆகிடுச்சு, ஆற வச்சுருக்கேன். பாப்பா எடுத்து சாப்பிடு. எல்லாருக்கும் எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிக்கும். தம்பி எப்படி இருக்குது? தலையாட்டக்கூடாது. எப்படி இருக்குது டேஸ்ட்டு?
சூப்பர் சூப்பர்.
ஆ, ஸ்வீட்டெல்லாம் கரெக்டாக இருக்கா? அங்கே பாருங்கள், வெளியே எங்கள் டாகுக்கு வேணுமா, வாசனை போயிடுச்சு. ஆ பாப்பா, நீ சொல்கிறது சொல்லு.
இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்டா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியும் இருக்கும். அவங்க ஸ்நாக்ஸுக்கும் கொடுக்கலாம்.
Thank you. சூப்பர்டா, சூப்பர். வாங்க எல்லாருக்கும் காலை வணக்கம். பாருங்கள், இவர்கிட்ட தான் பால், பசும்பால் தான் ஒரிஜினல் பால் கொண்டாந்து தருவாங்க. பதினஞ்சு வருஷம் இருக்குமா பால்காரவங்ககிட்ட பால் வாங்கி. பதினஞ்சு வருஷமாக இவர்கிட்ட தான் பால் வாங்குகிறோம். மாடு கன்று போட்டால் உடனே ஃபஸ்ட்டு எனக்கு தான் சொல்ல சொல்லியிருக்கேன், சொல்லுவார். ஒரு லிட்ரு கொண்டாந்துருக்கீங்களா? ஒரு லிட்ரு பால் கொடுத்துருவாரு. அப்போயே கையில் நூறுரூவா. ஆ, நூறுரூவா ஒரு லிட்ரு பால். அப்படியே கறந்த பால் பாருங்கள், ஊற்றுங்க பால் கற அப்படியே திக்காக இருக்குங்க. அப்படியே சாயந்தரம் பாருங்கள், வீடியோ போடுறேன், செம்மையாக இருக்கும். அப்படியே கறந்து அப்படியே கொண்டாந்துருவாங்க ஃபஸ்ட்டு பால். எப்போ கன்று போட்டாலும் இவர்கிட்ட பால் வாங்கிடுவோம். வீட்டு பாலும் இவர்கிட்ட தான் வாங்குகிறோம், நல்லாயிருக்கும். பால் சீம்பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு லிட்ரு பால் நானூறு வெல்லம் எடுத்துக்கிட்டேன். நல்லா நுணுக்கி எடுத்துக்கோங்க நைஸாக. நானூறு வெல்லம் கட்டாயம் இது ரெண்டும் போடணும். ஏலக்காய் ஒரு ஸ்பூனு, சுக்கு நல்லா தூ தூளாக நுணுக்கி சுக்கு பவுட்ரு இருந்தால் போட்டுக்கோங்க. நான் சுக்கு வச்சுருக்கேன், அது பவுட்ரு பண்ணியிருக்கேன். இப்போ இதெல்லாம் கொட்டிக்கலாம். சுக்கு பவுட்ரு ஒரு ஸ்பூனு, ஏலக்காய் ஒரு ஸ்பூனு. வெல்லம் நல்லா க இது பண்ணணும், நல்லா நுணுக்கி வச்சுக்கணும். லிட்டருக்கு நானூறு வெல்லம் போடணும். நான் கொஞ்சம் எல்லாம் உடச்சி கொஞ்சம் தண்ணி தெளித்து எல்லாம் கலக்கி வச்சுட்டேன். ஏன்னா போன தடவை ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அது வெல்லம் கரையிறதுக்கு. அதனால் இந்த தடவை நல்லா நுணுக்கி நல்லா கலக்கிட்டேன். நல்லா இந்த கட்டியெல்லாம் கரையணும். கரைஞ்ச பின்னாடி அவ்வளோதான். இந்த சீம்பால் ஈஸியானது. கட்டாயம் சுக்கு போடுங்க, அப்போ தான் உடம்புக்கு நல்லது. சீம்பால் கொஞ்சம் கோல்டு, அதனால் சுக்கு போட்டிங்கன்னா தான் அந்த கோல்டெல்லாம் எடுத்துரும். நல்லா ஜீரண சக்தி, கொஞ்சம் ஜீரண சக்தி ஆகாது. அதனால் குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ணுன்னா கட்டாயம் எல்லாருக்கும் கொடுங்க. இது ஒரு அவ்வளோ சத்து, சீம்பால் அவ்வளோ சத்து. இது கொஞ்சம் நல்லா கரையிட்டோம். இந்த வெல்லத்தை நல்லா நுணுக்கிக்கணும். நான் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டேன், அதனால் எல்லாம் உடஞ்சிரும் பாருங்க. தண்ணி தெளித்து ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னே எல்லாம் நுணுக்கி வச்சுட்டேன். கொஞ்சம் ஈரப்பதம் பண்ணி வச்சுட்டேன். நல்லா ஃப்ரிட்ஜில் காஞ்சி போச்சு. அதனால் நுணுக்கி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னே கொஞ்சம் தண்ணி தெளித்து வச்சுட்டேன். லைட்டாக தண்ணி தெளித்து ஈரப்பதத்தோடு.
ஒரு நம்ம சமைச்சு எடுத்து வைக்கிறது, நாங்கள் சட்டியில் தான் நிறைய செய்வோம். அந்த சட்டி வைக்கிற புருமனைன்னு சொல்லுவோம் ஊர்லலாம். இந்த ஸ்டாண்டு இது மாதிரி இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு டப்பா, இந்த க காய் திருவுறது சின்னதாக இருந்தால் எதுனாலும் ஒரு மூடி பெருசாக அதை வச்சு இது மாதிரி குண்டானில் உள்ளே வச்சு மூடிட்டு விசில் போடக்கூடாது. ஒரு இருபது நிமிஷம் விட்டுட்டு எடுத்து பாருங்கள். ரொம்ப ஸ்பீடாக வேணாம், ரொம்ப ஸ்லோவாக வேணாம். ஸ்டவ்வு மிடில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் கழித்து ஒரு கத்தியிலையாவது மைக்கோதியாவது தண்ணியில் கழுவிட்டு உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாது வந்துச்சுன்னா வெந்துச்சுன்னு அர்த்தம். நாம் அது பார்க்கலாம் வாங்க. இப்போ எல்லாம் கலக்கியாச்சு. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு இதுக்குள்ளே வச்சு குக்கர் மூடி போட்டுடலாம். ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எத்தனை முறை பார்த்தாலும் பயனுள்ள வீடியோ தான், அதனால தான் போடுறேன். இது வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க சீம்பால்னு அவ்வளோ சத்து. சீம்பால் சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப பழக்கம், எல்லார்ட்டையும் சொல்லி வச்சுருக்கேன். அதனால் ஊருக்கு போனால் நான் ஒரு வாரத்துக்கு முன்னே வரேன்னா கூட எங்கள் அக்கா வீட்டிலலாம் எடுத்து வச்சுருப்பாங்க ஃப்ரிட்ஜில். இது பத்து நாள் வச்சு சாப்பிட்லாம், ஒன்றுமே கெடாது. வாங்க இது வேகட்டும் பார்க்கலாம். ஒரு இருபது நிமிஷம் கழித்து எடுத்து வாங்க. இருபது நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, திறந்து பார்ப்போம். கொஞ்சம் ஆவி குறையட்டும்னு ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். ஆவியோடு எடுக்க முடியாது. சுடு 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 பாருங்கள். இந்த மாதிரி ஒரு மைக்கோதி இந்த மாதிரி எடுத்து பாருங்கள், ஒட்டவே இல்லை பாருங்கள், கொஞ்சம் கூட இப்படி ஒட்டாது இருக்கணும். நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்லாம், இல்லை எடுத்து கொட்டி கமுத்தி கீற்று போட்டு சாப்பிட்லாம். வாங்க கொஞ்சம் ஆறட்டும் பார்க்கலாம். பாருங்கள் சீம்பால் ரெடி ஆகிடுச்சு, ஆற வச்சுருக்கேன். பாப்பா எடுத்து சாப்பிடு. எல்லாருக்கும் எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிக்கும். தம்பி எப்படி இருக்கு? தலையாட்டக்கூடாது. எப்படி இருக்குது டேஸ்ட்டு?
சூப்பர் சூப்பர்.
ஆ ஸ்வீட்டெல்லாம் கரெக்டாக இருக்கா? அங்கே பாருங்கள், வெளியே எங்கள் டாகுக்கு வேணுமா, வாசனை போயிடுச்சு. ஆ பாப்பா நீ சொல்கிறது சொல்லு.
இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்டா, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியும் இருக்கும். அவங்க ஸ்நாக்ஸுக்கும் கொடுக்கலாம்.
Thank you. சூப்பர்டா சூப்பர்.